வெள்ளிக்கிழமை இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரையும் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை. பொதுவா இது வந்து மகாலட்சுமி வீட்டுல வந்து தங்கும் நேரமாக. பொதுவா சுக்கிரனுக்கு வந்து இரவு நேர காலங்கள் தான் விசேஷமான காலம். மகாலட்சுமி நம்ம எப்படி சொல்வோம்னா சந்திரனோடு தோன்றியவள்னு சொல்றோம். இப்ப சந்திரன் எப்ப வராரு? இரவுல தான் வருவாரு. இந்த முழு பௌர்ணமியை தான் நம்ம மகாலட்சுமிக்கு ஒப்பாக பேசுகிறோம். அதை தான் நம்ம மகாலட்சுமி அம்சமாகவும் கருதுகிறோம். அப்ப என்னன்னா இந்த வெள்ளிக்கிழமை 8 மணியிலிருந்து 9 மணி வரை இருக்கு இல்லையா, இந்த நேரம் தான் மகாலட்சுமி பொதுவாக அனைவருக்குமே வசியமாகக்கூடிய நேரம். வெள்ளிக்கிழமை இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரையும் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை. பொதுவா இது வந்து மகாலட்சுமி வீட்டுல வந்து தங்கும் நேரமாக. பொதுவா சுக்கிரனுக்கு வந்து இரவு நேர காலங்கள் தான் விசேஷமான காலம். மகாலட்சுமி நம்ம எப்படி சொல்வோம்னா சந்திரனோடு தோன்றியவள்னு சொல்றோம். இப்ப சந்திரன் எப்ப வராரு? இரவுல தான் வருவாரு. இந்த முழு பௌர்ணமியை தான் நம்ம மகாலட்சுமிக்கு ஒப்பாக பேசுகிறோம். அதை தான் நம்ம மகாலட்சுமி அம்சமாகவும் கருதுகிறோம். அப்ப என்னன்னா இந்த வெள்ளிக்கிழமை 8 மணியிலிருந்து 9 மணி வரை இருக்கு இல்லையா, இந்த நேரம் தான் மகாலட்சுமி பொதுவாக அனைவருக்குமே வசியமாகக்கூடிய நேரம். வெள்ளிக்கிழமை இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரையும் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை. பொதுவா இது வந்து மகாலட்சுமி வீட்டுல வந்து தங்கும் நேரமாக. பொதுவா சுக்கிரனுக்கு வந்து